Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு செமையான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிலில் தான் நம்ம செஞ்சுருக்கோம். மூணே மூணு பொருள் இருந்தால் போதும், உங்களுடைய கிரே ஹேரை முழுசுமே வந்து நல்லாவே எப்போவுமே வந்து கருப்பாகவே மாற்றி விட்டுருங்க. இது வந்து நீங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் தாராளமாக இந்த ஹேர் டை ஆயிலை வந்து யூஸ் பண்ணலாம். எந்த வித சைடு எஃபெக்ட்டும் வராது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 செம்பருத்தி இலை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 5 பாதாம் பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் ஒரு 3லேருந்து 5 செம்பருத்தி பூ எடுத்து வச்சுக்குவோம். அந்த 3 பொருள் போதுங்க. இப்போ இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து கரகரப்பாக தண்ணியும் மட்டும் ஒரு சொட்டு கூட நீங்கள் ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். கரகரப்பாக நீங்கள் அரைச்சாவே போதும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், செம்பருத்தி பூவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேரை வந்து எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கும். அதாவது பேன் தொல்லைகள் இல்லை ஏதாவது பூச்சி தொல்லைகள் இந்த மாதிரி வரவே வராது. ஹேருக்கு வந்து எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. எந்த ஒரு டிசீஸ் வராமல் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸாக இருக்குங்க செம்பருத்தி பூ. அதே சமயத்தில் அதுக்கு ஈக்குவலாகவே செம்பருத்தி இலையும் உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஹேரை க்ளீனாக வச்சுட்டு அதே சமயத்தில் வந்து எந்த வித பாதிப்பும் ஹேர் ஃபால் ஆகாமல் பாதுகாக்கும். ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளமும் எதுவுமே வராது, பொடுகு ப்ராப்ளமும் வராது. பாதாம் பருப்பு நல்ல ஒரு ஊட்டச்சத்து நம்மளுக்கு ஹேருக்கு. இப்போ இதில் ரெடி ஆகிட்டோம். இப்போ நான் வந்து பாருங்கள், ஒரு 100 தேங்காய் எண்ணெய் மட்டும் இந்த பாத்திரத்தில் நான் எடுத்து ஊற்றிட்டு அது கூடவே நம்ம அரைச்சி கரகரப்பாக அரைச்சி வச்ச அந்த இலை அந்த பூவையும் நம்ம போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முக்கியமானது இதில் என்னென்னா நல்லா ஃபஸ்ட்டு நல்லா இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதுக்கு 100 எண்ணெய் சரியாக இருக்கும். இதை வந்து நம்ம லோ ஹீட்டில் தான் வந்து ஹீட் பண்ணணுங்க. எந்த ஒரு ஹேர் டை ஆயிலுமே பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து லோ ஹீட்டில் தான் எப்பயுமே ஹீட் பண்ணணும். ஹை ஹீட்டில் பண்ணும்போது உங்களுக்கு கருகி போயிடும். இந்த ஸ்மெல்லே வந்து கருகிற ஸ்மெல் வரும். நீங்கள் தலையில் தேய்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அன்ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எப்போவுமே வந்து ஹேர் ஆயிலாக இருந்தாலும் சரி, ஹேர் டை ஆயிலாக வந்து நீங்கள் வந்து தயாரிக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக லோ ஃப்ளேமில் தான் ஹீட்டை வச்சுக்கணும். இதை வந்து ஒரு அப்படியே ஒரு 10 நிமிஷத்துக்கு லோ ஹீட்டில் நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இதை வந்து நீங்கள் தடவிட்டு என்னடா இந்த கலர் பிளாக்காக இல்லையே நீங்கள் நினைக்க வேணாம். இந்த ஆயிலை வந்து நல்லா தடவிட்டு வரும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற கிரே ஹேரும் கொஞ்சம் கொஞ்சமாக மறையிறதை நீங்கள் கண் கூட பார்ப்பீங்க. இள நரை வந்துச்சு, அதாவது சின்ன 12 வயசு, 10 வயசு, 9 வயசு இந்த மாதிரி சைல்டுக்கும் வரும்போது இந்த ஆயிலை நம்ம வந்து அப்படியே அப்ளை பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து அந்தோட ஹேரோட அந்த கிரே ஹேர் போகிறதும் தெரியும், க்ரோத்தும் தெரியும் உங்களுக்கு நல்லாவே. இந்த ஹேர் சம்மந்தமான எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு வரவே வராதுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும் இந்த ஹேர் டை. நீங்கள் தாராளமாக வீட்டில் ட்ரை பண்ணலாம். இப்போ நிறைய உங்களுக்கு வந்து தேவைப்படுதுன்னா நிறைய மெஷர்மெண்ட் இதை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. எனக்கு வீட்டில் ஆல்ரெடி நிறைய இந்த ஆயில் நான் பண்ணுறதுனால நிறைய இருக்கிறனால கம்மியாக ஊற்றி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிட்ருக்கேன், அவ்வளோதான். நீங்கள் இதை நிறைய வேணும்னா நீங்கள் வந்து தாராளமாக அதிகமான மெஷர்மெண்ட்டில் வச்சு நீங்கள் தயாரித்து நீங்கள் வீட்டில் வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை எப்படி யூஸ் பண்ண, இதை வந்து நம்ம அப்படியே ஆற வச்சிடணும். ஃபஸ்ட்டு நல்லா ஆறின பின்னாடி நீங்கள் அப்படியே வந்து ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா ஆறின பின்னாடி இப்போ நைட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா மறுநாள் வந்து நீங்கள் எடுத்து அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். உடனுக்குடனே வந்து நம்ம வடிகட்டணும்னு அப்படின்னு உங்களுக்கு வேண்டாம். நல்லா அதில் விட்டுருங்க. அது எல்லாம் அந்த சாறு, அந்த இலை, பூ, பாதாம் பருப்பு இதோட அந்த எசன்ஸ் ஃபுல்லாகவே இறங்குற வரைக்கும் நல்லா விட்டுட்டு நல்லா ஓவர் நைட்டு நீங்கள் விட்டுட்டு அப்புறமா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அப்படி நீங்கள் ஒரு வேளை நிறைய இப்போ 1 லிட்டர் அரை லிட்டர்னு நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணினீங்க அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் வெயிலில் வச்சுட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. அப்படியே இருக்கும் உங்களுக்கு. இதை வந்து கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைக்கவே கூடாது, வெளியிலேயே தான் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணணுங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இது வந்து கிளாஸ் பாட்டிலில் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் அப்படியே போட்டுட்டு நீங்கள் விட்டுற வேணாம். போட்டுட்டு விட்டிங்கன்னா அப்படியே ரொம்ப குளுமையாக இருக்கும் உங்களுக்கு தலை. இந்த வெயில் காலத்துக்கு நல்லாவே யூஸாக இருக்குங்க இந்த ஆயில். இது வந்து நல்லா ஒரு ஈவினிங் டைமில் வந்து எப்பயுமே அந்த வெயில் நேரத்தில் யாருமே ஆயில் அப்ளை பண்ணாதுங்க, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நல்லா வந்து ஒரு இல்லாட்டி மார்னிங் நேரமாக, அதாவது 8 மணிக்குள்ளே நீங்கள் ஆயில் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 5 மணிக்கு ஈவினிங் 5 o'clock மேலே வந்து நீங்கள் இந்த ஆயிலை அப்ளை பண்ணிவிட்டு விட்டுருங்க. நல்லா அதாவது ஒரு நார்மல் ஹேர்னால் ஒரு ஸ்பூன் எடுத்திங்கன்னா அப்போ நல்லா அப்படியே கையை ரெண்டையும் அப்படியே எடுத்து தொட்டு ஃபுல்லாக ஸ்கேல்ப்லேருந்து நல்லா ஒரு மசாஜ் பண்ணிக்கோங்க. யாராச்சும் இருந்தால் கூட நீங்கள் பண்ணிவிட சொல்லுங்கள். அப்படியே விட்டுட்டு நீங்கள் மறுநாள் வந்து ஹேர் வாஷ் பண்ணுங்கள். உடனே வந்து பண்ண வேணாம், நைட்டு முழுசும் உங்களுக்கு இருக்கட்டும், ஒன்றுமே ஆகாது, நல்லாயிருக்கும். ஒரு வேளை உங்களுக்கு சளி தொந்தரவு இருந்தால் மட்டும் பார்த்து யூஸ் பண்ணுங்கள். என்னோட எல்லா ஹேருக்கும் சூட் ஆகும் அப்படின்னு நான் சொல்ல வரல, உங்களுடைய ஹேர் எப்படி அப்படின்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை பார்த்து நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு மறுநாள் வந்து நல்ல ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ஹேரே வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப வந்து திக்னஸாக தெரியும். இதை வந்து நீங்கள் ஒரு 2-3 வாட்டி போடும்போதே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு நல்லாவே தெரியுங்க. முடி வந்து எவ்வளவு ஹேர் ஃபால் வந்து உங்களுக்கு இருந்தால் கூட டக்குன்னு ஸ்டாப் பண்ணி கொடுக்கும். நிச்சயமாக நீங்கள் வந்து வீட்டில் சின்ன, அதாவது 12 வயசு பிள்ளைகள்லேருந்து நீங்கள் வந்து தாராளமாக இந்த ஹேர் ஆயிலை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணி விடுங்க. நல்லாவே ஹேர் க்ரோத்துக்கு யூஸாக இருக்கும். ரொம்பவே வந்து அதாவது ஹேர் சம்மந்தமான எந்த பிரச்சனையும் வந்து இதில் இந்த ஹேர் டை ஆயில் போடும்போது வராது.
முக்கியமாக உங்களுடைய ஹேர் திக்னஸாக வளரும், அதே சமயத்தில் பிளாக்காகவே இருக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹேர் டை ஆயில். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து உங்களுக்கு பிடிச்சிச்சு, இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்ஸ் மாதிரி மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.